Hi PROGENY's. Okay, இன்றைய கட்டமைப்பு. நேத்து வந்துட்டு நாம ஒரு விஷயத்தை பார்த்தோம். நாம எப்படி வந்துட்டு நம்மளுடைய ஃபேமிலி, நம்மளுடைய சொசைட்டி இதை வந்து கவனிக்கணும். இதை பத்தி வந்துட்டு அனுபூதியர்கள், அனுபூதி கம்யூனிட்டி பீப்புள்ஸ், ப்ரோஜினிஸ் எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு முறைகளை நேத்துலேருந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டமைப்பு, அனுபூதி ப்ரோஜினிஸ் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கவனிப்பாங்க, எப்படி அப்சர்வ் பண்ணி தன்னுடைய வாழ்க்கை முறையை வாழுவாங்க. அப்போ அந்த வகையில வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை. இப்போ நம்பிக்கை அப்படிங்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் உலகத்தார், பொதுமக்களை நான் சொல்ல வரேன், சாரி உலகத்தார்னு சொல்லல, பொதுமக்கள் சொல்ல வரேன். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நம்பிக்கை அப்படின்னு வரும்போது இன்னொரு மனிதனை கணக்கிடுறது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒண்ணு அவங்களுடைய தோற்றம், ஆட்டிடியூட், இல்ல அவங்களுடைய சொற்கள், அவங்களுடைய பேச்சு, இதை வச்சு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்பிக்கையோ அவநம்பிக்கையோ கொள்ளுவாங்க. ஆனா அனுபூதி புரோஜினிஸ் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, தோற்றம் இல்ல மற்றவர்களுடைய பேச்சு இதெல்லாம் தாண்டி அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் நம்பிக்கை அவநம்பிக்கை நாம வந்து எடுக்கக்கூடிய டிசிஷன் அது நாம செயல்படுத்தணும். அப்ப அந்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா என்ன அடிபட்டு போகும் அப்படின்னா மூட நம்பிக்கை, அவநம்பிக்கை இதெல்லாம் அடிபட்டு போகும். அப்போ ஒருத்தரை கவனிக்கும் போதே அவங்களுடைய இவங்களோட நம்ம வந்துட்டு எந்த விதத்துல பாண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு, ஏன்னா பல விதமா நம்ம வந்துட்டு வெளி மக்களோட நம்ம கனெக்ட் ஆகுறோம். அப்ப இவங்களோட எந்த விதத்துல நம்ம பாண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வரும்போது ஒரு நபர்களுடைய செயல்பாடை வச்சுதான் நாம வந்துட்டு ஒரு நம்பிக்கை எனக்கூடிய பாண்ட் கிரியேட் பண்ணிக்கணும். அப்ப அந்த இடத்துல அவங்களுடைய தோற்றமோ அவங்களுடைய சொற்களையோ கவனிக்காம நம்ம என்ன செய்யணும்னா அவங்களுடைய செயல்பாடு நம்ம பாண்ட் நம்ம ரிலேஷன்ஷிப்புக்கு சரியா இருக்குமா அப்படிங்கிறத பார்த்து தான் நாம வந்து கட்டமைச்சுக்கணும். அடுத்து தன்னம்பிக்கை, மற்றவர்களே நம்பி இல்லாம அது வந்து மற்றவர்களே டிபெண்ட் பண்ணி நம்ம போனோம் அப்படின்னா அது வந்து ஒரு வகை இயலாமையை நம்ம உண்டு பண்ணும், கோழைத்தனத்தை உண்டு பண்ணும். அப்ப அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னா அது போல சிறப்பு தன்மை என்கிட்ட ஒண்ணு இருக்கு, அதை நான் செயல்படுத்தணும் அப்படின்னு வந்துட்டு வெளிக்கொண்டு வந்தா இது தன்னம்பிக்கை. அடுத்து இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம என்ன பண்றோம்னா வழிபாடு முறைக்காக நாம எதேதோ நேர்த்தி கடன்லாம் செயல்படுத்துறோம். ஆனா அனுபூதி புரோஜினிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இறை நம்பிக்கை கொள்ளும்போது நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய தெய்வங்கள். அப்ப இந்த முன்னோர்கள் இந்த உலகத்துல என்ன வாழ்க்கை முறையை முடிச்சுட்டு போனாங்களோ, நிறைவு செய்தாங்களோ, அது போல நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நானும் இந்த உலகத்துல மனிதனா பிறந்ததுக்கான ஒரு நோக்கத்தை என்னுடைய கடமையும் என்னுடைய டியூட்டியும் இங்க செயல்படுத்த முடியும், நானும் ஹியூமன் தான் அப்படின்னு உணரக்கூடியவர்கள் தான் அனுபூதி புரோஜெனிஸ். ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஃபேமிலியிலேருந்தே நம்ம எல்லா விஷயங்களையும் கட்டமைக்கணும். அப்ப இந்த இடத்துல நாம எப்படி வந்துட்டு ஒருத்தரை நம்பணும், நம்ம மேல எப்படி நம்பிக்கை தன்னம்பிக்கை செயல்படுத்தணும். மூன்றாவதா இறை நம்பிக்கை, நம்மளுடைய வழிபாடு முறைகள் எப்படி இருக்கணும். இறை நம்பிக்கை அப்படின்னு வந்துட்டாலே நமக்கு வர பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு போய் கொட்டுறதுக்கு ஒரு இடம் கிடையாது. அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த உலகத்துல வாழ்ந்திருந்தா அவங்க என்ன வாழ்க்கை முறையெல்லாம் நிறைவு செய்தாங்களோ அவங்க ஒரு ஹியூமன். ஏன்னா நமக்கு இருக்க மாதிரி திருமேனிக்கு உருவம் கொடுத்து அமைச்சிருக்காங்க. அப்ப நம்மளை போல வந்துட்டு ஒரு உருவம் படைத்தவங்க. அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் இந்த உலகத்துல ஒரு விஷயத்தெல்லாம் முடிச்சிருக்காங்க. அப்ப அவங்கள வந்துட்டு ஆத்மார்த்தமா நம்ம ஏத்துக்கிட்டு நாம வந்துட்டு இந்த உலகத்துல நாம செய்ய வேண்டிய விஷயங்களை எப்படி பூர்த்தி பண்ணணும், இதை பத்தி தான் நாம சிந்திக்கணும். அது நான் முன்னோர்கள்னு சொன்னா ஜஸ்ட் தெய்வங்களை மட்டும் சொல்லல, நம்ம வீட்டு பெரியவங்களா இருக்கலாம், நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய அப்பா அம்மா, இல்ல நமக்கு வந்து ரொம்ப பிடித்தமான தலைவர்கள், இல்ல நம்ம விரும்பினவங்க, இப்படி யாரை வேணா சொல்லலாம். அப்போ அந்த மாதிரியான ஒரு முன்னோர்களை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அவங்கள வந்து வழிபாடு பண்ணாம அவங்கள பத்தி சிந்திக்க ஆரம்பித்து நாமளும் இங்க வந்துட்டு எப்படி செயல்படுத்தணும், இந்த மாதிரி வாழ்க்கை முறையை கட்டமைச்சுக்கிறவங்க தான் அனுபூதி புரோஜினிஸ். ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம்.